Aadhav Arjuna தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரான்னு தெரியல. விஜய்க்கு இருபத்தாறு சதவீத வாக்கு இருக்குது கொள்றது எல்லாமே வந்து அது ஒரு ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம். பெரிய பெரிய ஆளெல்லாம் தேர்தலில் தோற்று போய் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கண்ணாடி மாதிரி பார்த்தோன்னா கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கணும். என்னை எதிரில் இருக்கிறவன் என்னை கேவலமாக பேசினா கூட நான் அதை கடந்து போகிற கண்ணியம் எனக்கு இருந்தால் தான் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு நான் அண்ணா படத்தை வைக்கிறதுக்கு தகுதியானவன்.
என்னோட தலைவரை வந்து ஒருத்தர் சட்டையை பிடிச்சு உன்னாலும் அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு கூட அவர் ரியாக்ட் பண்ணக்கூடாதான்னு ஒன்று இருக்குல்ல,
லாட்ரி சீட்டு வியாபாரம் தானே பண்ணுறாரு அவரு. நீங்கள் சினிமா, அதில் கருப்பு பணம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. லாட்ரி சீட்டில் கருப்பு பணம் இருக்கா இல்லையா? நீங்கள் பேசுறீங்க. ரெண்டே பேர் களத்தில் இருக்கிறாங்கன்னா வெற்றி பெற போகிறது ஒரு கட்சி, ரெண்டாவது பெரிய கட்சியாக வரப்போகிறது ரெண்டாவது கட்சி. இதில் சம்பந்தமே இல்லாமல் தவெக வந்து வருது. முதல் தேர்தலையே வந்து நான் முதலமைச்சராவேன்னு சொல்றதே வந்து அது ஒரு அபத்தமான ஒரு பிரச்சாரன்றதான் என்னோட பார்வை. நீங்க சொல்லுங்க, விஜய் முழு நேர அரசியல்வாதியா இல்லை அண்ணா திமுக நிக்க தானே போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ஆனா அவங்க ஏடிஎம்கே ரோல் மாடல் எடுக்கிறாங்களே.
என்ன என்ன ஆகுதுன்னு ஒண்டி பாருங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்களும் பேயடி காத்து கொண்டிருக்கிறது. பட்டியலின மக்கள் பிரச்சனைகள், வேங்கை வயலா இருக்கட்டும், இல்லை வந்து லாக்அப் டெத்தா இருக்கட்டும், கூட்டணிக்காக மௌனியா இருக்கிறார் அண்ணன் விஜய். புதுசா வராரு. அதெல்லாம் பேசும்போது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் யார் வசம் போவாங்க? வராரு ப்ரோ, வராரு, எப்படி வராரு வண்டி பாரு பேசுறாங்களா இல்லை இளைஞர்கள்? இந்த காங்கிரஸையும் விசிகாவையும் நம்பி கூட்டணியில் இருக்கிறது இன்னைக்கு டிஎம்கே. இதை சரி செய்யணும்னா டிஎம்கே தான்.
இப்போ aadhav arjuna வந்து இங்கிருந்து அந்த பக்கம் போய் விஜய் வந்து மூளை செலவு செஞ்சு நம்ம தனியாகவே ஜெ ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி திமுக ஜெயிக்க வைக்கிறது தான் வேலை பார்க்குறாருங்கிறாங்க. அதை நீங்க நம்புறீங்களா?
திமுகவுக்கு வே வைக்க வைக்க தான் அவர் வேலை பார்க்குறதா மாதிரி போனார், முயற்சியெல்லாம் பண்ணார். இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா,
வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இப்போ சமீபத்தில் சார்லஸ் மார்டின் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதில் வந்து அவருடைய மைத்துனர் ஆதவ் அர்ஜுனனை பற்றி சில விஷயங்கள் சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு அமைதிப்படை அமாவாசை போல, அவர் எந்த கட்சிக்கு போனாலும் அங்கே அந்த கட்சிக்கு உண்மையாக இருக்க மாட்டார். திமுகலையும் வந்து கொஞ்சம் சில சேட்டைகள் பண்ணார், விசிகாலையும் போய் இது பண்ணார், எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸையே டேக் ஓவர் பண்ண பார்த்தாரு. இப்போ தவெகவுக்கும் திமுகவோட ஸ்லீப்பர் செல்லாக தான் போயிருக்கிறாரு. அங்கே போய் விஜய் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டணி வைக்க விடாமல் இந்த மாதிரி தி தவெக என்ன பண்ணால் அது திமுகவுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக போய் அமையுமோ அதை விஜயை பண்ண வைக்கிறதுக்காக தான் அது போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
குடும்பத்துக்குள்ளே என்ன பிரச்சனை பண்ணார், தக சொத்து தூக்குனாரு, அது நமக்கு தெரியல. ஏன்னா அது பெரிய லாட்ரி வியாபாரம்.
ம்
லாட்ரின்றதே வந்து ஒரு பில்லு இருக்காது, ஒரு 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 நல்ல தனமான ஒரு தொழில் அல்ல அது. அது வந்து நிறைய குடும்பம் வந்து சின்ன பின்னமாகி சிதைந்து போய் லாட்ரிக்கு அடிமையான ஆண்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்க, தடை செய்யப்பட்டிருந்தா தமிழகத்தில் வந்து அது தடை செய்யப்பட்டிருக்குது.
அதனால தான் இங்கே தடை செய்யப்பட்டு இருக்கு.
அதை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் முயற்சி பண்ணுறாங்க. அந்த வியூகமும் தடுக்கப்பட்டுள்ளது. அதை தாண்டி அவர் சொன்ன ரெண்டாவது விஷயம், கிட்டத்தட்ட ஆதவ் அர்ஜுனும் அதான் பண்ணுறாரு. அதாவது என்னன்னா தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரான்னு தெரியல. இப்போ காங்கிரஸ் கட்சியில் வந்து ஆதவ் அர்ஜுனா மூலியமாவோ இல்லை யார் மூலியமா ராகுல் காந்தி வந்து இவர்கிட்ட பேசியிருக்காரு. யார்கிட்ட? விஜய் கிட்ட.
அடிக்கடி பேசுகிறாருன்னு தகவல் வருது.
ம்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் செக் பண்ணால் ஆமாம் என்ன மாதிரி ஆயிடுச்சு, நல்லா விசாரிக்கிறாரு. நாற்பது பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட ஃபோன் பண்ணி நல்லா விசாரிக்கணும்? யார் கூட கூட்டணியில் இருக்கீங்க?
ம். திமுக கூட.
திமுகவோட கூட்டணியில். திமுக வந்து போன சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலே உங்களுக்கு சீட்டையும் கொடுத்து உங்களை ஜெயிக்கவும் வச்சு அழகு பார்த்துச்சு.
ஒட்டுமொத்த இந்தியா லெவல்ல இந்த கூட்டணியை பார்த்தா நம்ம சைட்ல இருந்து தான், அதாவது தமிழ்நாட்டில இருந்து அதிகமா அந்த கூட்டணி கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாடு கண்டி இல்லைன்னா காங்கிரஸுக்கு மத்தியில் முகமே கிடையாது. திமுக கண்டி உதவி பண்ணி உங்களுக்கு இவ்வளோ சீட்டை கொடுத்து கொடுத்த சீட்டெல்லாம் வெற்றி, எந்த இடத்துலையும் தோல்வி கிடையாது.
ம்.
கொடுத்த சீட்டெல்லாம் வெற்றி. அன்னைக்கு ஐயா ஈவி கே இளங்கோவன் இருந்தார். அவர் தான் ஒரு இடத்துல போன நாடாளுமன்றத்தை தோற்று போயிட்டார் ஒரு சீட்டில். யார்கிட்ட? ஓபி ரவீந்திரநாத் கிட்ட தோத்தார்.
ம்.
ட்ராக் ரெக்கார்டு பார்க்கும்போது லாஸ்ட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக காங்கிரஸ் கட்சிக்கு திமுக வந்து சீட்டு கொடுக்கல, எம்எல்ஏவும் எம்பியும் கொடுக்குது. நீங்கள் இப்போ பீகாரில் கேட்டு பெற்றது சீட்டு, கிடைச்சது சொற்ப அளவில் எம்எல்ஏ.
ம்.
ஆனால் இங்கே கொடுத்தது உங்கள் சக்திக்கு மீறின சீட்டு. அந்த சீட்டு எல்லாமே கன்வெர்ட் ஆகுது. அப்போ அங்கே இருக்கிற திமுக காரர்கள் உள்ளடி வேலை பார்க்காம உங்களுக்கு வேலை பார்த்து தான் வந்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படி இப்போ இருக்கும்போதே உங்களோட டெல்லி மேற்பார்வை வந்து என்ன பேசுகிறாரு? நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு வச்சுக்கலாமா, ஆட்சியில் பங்கு தருவீங்களா, அதை செய்வீங்களா, இதை செய்வீங்களா, ஃபஸ்ட்டு நீங்கள் பிரச்சாரம் இங்கே பண்ணுவீங்களா, உங்களுக்கு பூத்தில் ஆள் இருக்குதா, அவங்க திருப்பி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
திமுக இனிமேலாம் திமுகலாம் வந்து பச்சாதாபமே பார்க்கக்கூடாது கூட்டணி கட்சிகள். இவர் பண்ணுற அந்த வேலை இருக்கு இல்லைங்களா, விஜயை வந்து வளர்த்து விடுறது, இல்லை விஜய்க்கு இருபத்தாறு சதவீத வாக்கு இருக்குது கொள்வது எல்லாமே வந்து அது ஒரு ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம். பிரசாந்த் கிஷோர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார்? வியூக வகுப்பாளர்.
ம்.
ஆனால் அவர் போய் தேர்தலில் நிற்க மாட்டார், உஷாரு, தோற்று போடுவோன்னு தெரியும். ஆனால் பேசுனது என்னெல்லாம் பேச்சு பேசினா அதே ப மொழியில தான் இது போயிட்டு இருக்குதுங்க. என்ன ஆகும்னா திமுகவுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும். உதாரணத்துக்கு சிறுபான்மையினர் ஓட்டை விஜய் வந்து பிரிப்பார். இப்போ ஆதவர்ஜுனும் அதான் பண்ணுறாரு. அது என்ன சொல்கிறாரு அவர் பேசும்போது, எங்கள் அண்ணனை தொட்டுப்பார் கெட்டுப்பார், பெரிய பெரிய ஆளெல்லாம் தேர்தலில் தோற்று போய் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடி இருக்கிறாங்க. இப்போ பீகாரில் போய் பாருங்க ரிசல்ட். இதெல்லாம் வந்து கண்ணாடி மாதிரி பார்த்தோன்னா கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கணும்.
இல்ல, இப்ப இருந்தாலும் ஒரு தன்னோட தலைவரை வந்து ஒருத்தர் சட்டையை பிடிச்சு உன்னால அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு கூட அவர் ரியாக்ட் பண்ணக்கூடாதான்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
இப்போ நக்கீரன் கோபால் அப்படிதான் சொன்னார்.
இல்லைங்க,
அதனாலதான் அவர் சொல்றாரு என் தலைவனை தொட்டுப்பாரு அப்படின்னு.
ஏங்க ஒருத்தர் வந்து ஒரு மோசமான கருத்து வைக்கிறாரு அப்படின்னாலும் நீங்கள் வந்து கண்ணியமான கருத்து வைக்கலாம். உங்களுக்கெல்லாம் எதுக்கு வந்துட்டு காமராஜர் படம் உங்கள் கட்சி கொள்கையில்? காமராஜர் இப்படி தான் பேசிட்டு தெரிஞ்சாரா? என்றைக்குன்னா ஒரு நாள் அவரை அவர் எங்கள் ஐயாவை சொன்னாங்க, நம்ம தாத்தாவை சொன்னாங்க, கருப்பு கலரில் மாடு மாதிரி இருக்கிறாரு, அவர் அதை பண்ணார் இதை பண்ணார், அவர் ரொம்ப ஒரு அநாகரிகமாலாம் பேசியிருக்கிறாங்க காமராஜரை. என்னைக்குன்னா காமராஜர் ஐயா ஒரு வார்த்தை திறந்தாந்து பேசியிருப்பாரா?
ம்.
பேசலையே. தன்னுடைய பதிலை வந்து செயல் மூலமாக காட்டினார். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கோவம் வருது இல்லை, ஒரு நடைபயணம், இல்லை வந்து ஒரு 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 பேரணி, இல்லை ஒரு ஒரு கருப்பு ஒரு பேட்ஜ் அணிஞ்சு ஒரு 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 போராட்டம், இப்படி எவ்வளோ வழிவகை இருக்குது.
ம்.
மைக் எடுத்து ஏடா கூடமாக வாய்க்கு வந்தது பேசுறதெல்லாம் பெரிய சாதனையா அது? டீ கடையில் ஒருத்தன் போதையில் உட்காந்துருப்பான், அவங்ககிட்ட கூட போய் மைக்கு கொடுத்தீங்கன்னா கச்சா மச்சான்னு அசிங்க அசிங்கமாக பேசுவான்.
ம்.
இதெல்லாம் ஒரு சொல்லாடலா? இதெல்லாம் வந்து ஒரு இதனால் எதனா வாக்குகள் கூடுமா? அருவருப்பு தான் கூடும். அப்போ நீங்கள் வந்து விஜயை வந்து பலப்படுத்துறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பலவீனப்படுத்திட்டீங்க.
ம்.
என்னைக்கு வந்து உங்கள் நிர்மல்குமார் காவல்துறையிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, நான் அங்கே இல்லை, நான் கிளம்பிட்டேன்னு சொல்லியிருக்கிறார்.
எங்க இருந்துக்கிட்டே?
கரூர்லேருந்து காவல்துறையிலேருந்து ஃபோன் பண்ணி இங்கே எங்கன்னு கேட்டிருக்கிறாங்க, நான் அங்கே இல்லை, கரெக்ட் ஆஃப்டர் ஸ்டாம்பீட்.
ம். ஆஃப்டர் ஸ்டாம்பேட்.
இது மாதிரி நிறைய பேர் ஃபோனு சுவிட்ச் ஆஃப். இப்போ சிபிஐ கிட்ட போயிருக்கு இல்லையா, சிபிஐ கிட்ட காவல்துறை இதெல்லாம் சொல்லுவாங்க. கரூரில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
பாருங்க, இந்த நேரம் வந்தாங்க, இந்த நேரம். அப்போ ஒரு பொறுப்பு இல்லாமல் ஓடி போயிட்டு நாற்பது நாள் முப்பது நாள் கேட்டால் நாங்கள் துக்கத்தில் இருந்தோம். என்ன எல்லாம் அப்படியே தாடியெல்லாம் வச்சுக்கின்னு எல்லாம் இழைச்சி போய் அப்படியே சோறும் நீரும் இல்லாத மாதிரி ஆயிட்டீங்களா? நல்லா புசு புசுன்னு தானே இருக்கீங்க, விமானத்தில் தானே போகிறீங்க, தனியார் விமானத்தில்.
ம்.
யாருக்கிட்ட காட்டுற வேலை இது? ஆனால் திருமாவளவன் அவர்களும் பேயடி காத்து கொண்டிருக்கிறது இந்த தேர்தலில், வர தேர்தலில் நீங்கள் பாருங்கள்.
எதனால?
இப்போ சிராக் பாஸ்வான் என்ன ஆச்சுங்க? அந்த அதை ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டைமிங். என்ன காரணம்னா, சரி, பட்டியலின மக்கள் பிரச்சனைகள், அது வந்து உங்களுக்கு வேங்கை வயலாக இருக்கட்டும், இல்லை வந்து லாக்அப் டெத்தாக இருக்கட்டும், கூட்டணிக்காக மௌனியாக இருக்கிறார் அண்ணன். இருந்தார், இருந்துக்கிட்டு இருக்கிறார். அப்போது விஜய் புதுசாக வராரு, அதெல்லாம் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் யார் வசம் போவாங்க?
ம்.
போயிட்டுருக்குறாங்க ஆல்ரெடி. இதெல்லாம் ஒவ்வொரு கிராமங்களையும் நடக்குது. அவருக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. காங்கிரஸ் ஓட்டை விஜய் நிறைய பிரிக்கிறாரு. இந்த காங்கிரஸையும் விசிகாவையும் நம்பி கூட்டணியில் இருக்கிறது இன்னைக்கு டிஎம்கே. இதை சரி செய்யணும்னா டிஎம்கே தான் போய் உழைக்கணும் அங்கே.
ம்.
போதிய அளவுக்கு மற்ற இரண்டு கட்சியில் அந்தளவுக்கு சக்தி கிடையாது. வைகோ அவர்களை, துரை வைகோவை அந்தளவுக்கு காயப்படுத்திட்டீங்க. இப்போ உங்கள் கூட்டணியிலே ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. இது போதாதுக்கு விஜய் மாதிரி ஒரு ஆளை வந்து ஆதவர்ஜுனை நீங்கள் தான் வளர்த்து வளர்த்து விட்டீங்க, வளர்த்த கடா மாறல பாயுதுன்ற மாதிரி இன்றைக்கி போய் எதிரில் நின்று இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்கு.
ம்.
வதந்தி இந்த மாதிரி பேசுறது சம்டைம்ஸ் காட்டு தீ மாதிரி போகும். உண்மை வந்து பொறுமையாக போகும். ஆனால் இந்த புரளி இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க கிளப்பி விட்ட ஒரு புரளி தான் இது திமுகவோட சதின்னு. நான் ஒரு பத்திரிகையாளராக ஃபஸ்ட்லேருந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். இது திமுகவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
மேபி அங்கே இருக்கிற காவல்துறை கூட வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம்னு தான் சொல்ல முடியும். நீங்கள் போய் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுவீங்க, நீங்கள் மணிக்கணக்காக லேட்டாக வருவீங்க. ஏங்க, காவல்துறை மனிதர்கள், மிஷின் கிடையாது. அப்போ அதெல்லாம் வந்து அங்கே தவறு. தங்களுடைய தவறுக்கு எந்த விதமான பொறுப்பும் ஏற்றுக்காத ஒரு கட்சி தான் தவெக. ஆனால் அந்த கட்சி ஒரு பர்செப்ஷனில் இன்னைக்கு திமுகவுக்கு கெட்ட பெயரையும் திமுகவுக்கு எதிரலையும் உருவாக்கிடுச்சு.
ம். ம்.
உருவாயிருக்கு.
ஓகே.
அரசியல் கூர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு இது தெரியும்.
பட் இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து இங்கிருந்து அந்த பக்கம் போய் விஜய் வந்து மூளை செலவு செஞ்சு நம்ம தனியாகவே ஜெ ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி திமுக ஜெயிக்க வைக்கிறது தான் வேலை பார்க்குறாருங்கிறாங்க. அதை நீங்க நம்புறீங்களா?
திமுகவுக்கு வே வைக்க வைக்க தான் அவர் வேலை பார்க்குறதா மாதிரி போனார், முயற்சியெல்லாம் பண்ணார். இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த சைடில் என்ன ஆயிருக்குன்னா, இப்போ விஜய் தனியாகவே நின்னா நல்லது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திமுகவும்.
தவெகவே. ஓகே. ஓ, நம்ம கூட வர வேண்டாம், தனியாவே கூட நின்று
சமீபம் நீ தனியாகவே நில்லு ராசா, உன்னை வச்சுக்கிட்டு நீ வருவ எழுபது எண்பது சீட்டு கேட்ப, குத்துட்டு நீ பாட்டுன்னு உழைக்காம பனையூர்லேயே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பூராயிரத்துலேயே வந்து சூரியன் முளைச்சிரும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது ரெட்டலையை வச்சுக்கிட்டு?
நீ தனியாக நின்று பிரிக்கிற வேலையை மட்டும் பண்ணு.
நீ தனியாக நின்று நீ பிரிச்சுக்கப்பா, நாங்கள் பார்த்துட்டோம். சரி, கரூருக்கு பின்னாடி உன்னால் கெட்ட பேர் வருது.
ஓகே
யாருக்கு கெட்ட பேர் வருது? திமுக காரங்க செஞ்சுருப்பாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பேசு பொருள் நீங்கள் உருவாக்கி விட்டீங்க. அது பேசுது.
ஓகே,
அதனால் ஆன்டி இன்கம்பன்சி வருது, அதை அவங்க பார்க்குறாங்க, ரைட்டு, அதுவே போதும்.
அதுவே போதும், அதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறோம்.
நாங்கள் எங்களோட வாக்குகளை நாங்கள் அறுவடை பண்ணிக்கிறோம். நாங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திமுக, இது போதும்.
ம்
நீங்கள் வந்து தயவு செய்து இருந்து ஓட்டுகளை கொஞ்சம் பிரித்து விடுங்க, போதும், மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம். எங்களுக்கு எப்படியா இருந்தாலும் சிறுபான்மையினர் ஓட்டு போட போகிறது இல்லை, ரைட்டா? யாருக்கு போடணும் அவங்க? ஒன்று விசிகாவுக்கு போடணும், இல்லை திமுகவுக்கு போடணும், இல்லை விஜய்க்கு போடணும்.
பண்ணும் இல்லை உங்களுக்கு பண்ணும்.
உங்களுக்குள்ளே போட்டுக்கோங்க. தலித் ஓட்டு, ரைட்டு.
ம்
விஜய் வந்து தலித் இளைஞர்கள்கிட்ட அண்ணன் வராரு ப்ரோ, வராரு, எப்படி வராரு வண்டி பாரு பேசுகிறாங்களா இல்லை இளைஞர்கள்?
இல்லை, இப்போ இதுதான் வந்து இதை திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது எங்களை வந்து ஏளனமாக பேசுகிற மாதிரி இல்லையா, தலித் இளைஞர்கள்னா ஒரு நடிகை வந்தான்னா போயிடுவான் அப்படின்னு. இப்போ இதே தான் விஜயகாந்த் வரும்போதும் சொன்னாங்க, அப்பெல்லாம் ஒன்றும் நடக்கல.
ம்
விஜயகாந்த் வந்து பாமக ஓட்டுகளை தான் மேக்சிமம் வாங்கினாரு. அதனால பாமகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய பிரச்சனை வந்துச்சு. ராமதாஸ் அவர்களே கூட எங்கேருந்தோ வந்து நம்ம வட தமிழகத்துல
ஒரு விஷயத்த சொல்கிறீங்களா, உண்மையை மறைத்து பேசி கொண்டிருக்கிறார். உண்மை என்னன்றது அவங்களுக்கு தெரியும். சரி, நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணனுக்கும் இதே பிரச்சனை இருந்தது. நிறைய இளைஞர்கள் வந்து போகிறாங்க, அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, அமைதியாக இல்லை, வெறும் வாய்ஸ் விடாலு விததாவாதம் இல்லை. அப்போ தவெகவை எப்படி உடக்கிறது, எப்படி என்ன பண்ணுறது, அவங்கள எப்படி அம்பலப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான வேலை பண்ணுறாங்க. விசிகால நீங்கள் என்ன பண்ணீங்க? அன்றைக்கி ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சார் அண்ணன் திருமாவளவன்.
ம்
விஜய் வந்து கைது செஞ்சிருக்கணும், விஜய் விசாரிக்கணும். அதை தாண்டி அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? ஏங்க ஏளதனமாக பேசுகிறாங்கன்னு நினைக்கிறாங்கன்னா நீங்கள் என்ன அரசியல் பண்ணுறீங்க? நீங்கள் என்ன பொது அரசியல் பண்ணுறீங்களா? நீங்களும் மருத்துவர் ஐயா ராமதாஸும் எல்லா மக்களுக்கும் உண்டான அரசியல் பண்ணுறீங்களா நீங்கள்?
ம்
நான் இப்போ கேட்குறேன், ஒரு பத்திரிகையாளராக கேட்குறேன், இல்லை டிடிவி தினகரன் சேர்த்துக்கோங்க, நீங்கள்லாம் என்ன அரசியல் பண்ண?
ம்
ஜாதி அரசியல் தானே பண்ணுறீங்க. சாதி அரசியல் பண்ணால் அப்போ சாதினால நல்லது கெட்டது எல்லாம் தான் வரும். அது இருக்கா இல்லையா? எதுக்கு ஒரு சில இடத்துல ஒண்டி சீட்டு கேட்குறீங்க, எல்லா இடத்துலையும் போய் நிற்குவீங்களா நீங்கள்? இப்போ விசிகா
இல்லை, அந்த சைடு ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதனால கேட்குறாங்க.
எதனால் நீங்கள் நினைக்கிறீங்க எங்கள் ஜாதிக்காரங்க அங்கே இருக்கிறாங்கன்னு?
ம்
அதாங்க, இதெல்லாம் மறைச்சிலாம் பேசக்கூடாது. நான் யாரு
இல்லை, பட் இஷ்யூவாக பார்க்கும்போது ஒரு தலித் இஷ்யூக்கு மட்டும் இல்லைல்ல, ஒரு டாஸ்மாக்கு எதிராக மாநாடு போடுறாங்க, அது எல்லா மக்களும் தானே குடிக்கிறாங்க, அதுக்கு எதிராக பிரச்சாரம்.
இல்லையா தலித் இஷ்யூக்கு இன்னைக்கு இல்லை இல்லைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மாநாடுன்னு போகிறதப்ப யாரை ஏமாற்ற போட்டீங்க? அன்றைக்கி மாநாடுலே இப்போ பக்கத்தில் இருக்க டாஸ்மாக்கில் விற்றுருக்குது. ஒரு சிலர் பேசுகிறாங்க என்னென்னா, இந்த பார் கவுன்சில் பிரச்சனை இல்லை, உள்ளே நடந்தது என்ன தெரியுமா அப்படின்னோடனே உள்ளே போயிட்டார், கதவு மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த வழக்கறிஞர் பாதுகாப்பாக இருந்தார், உள்ளே அடிக்கலை.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, ரோட்டில் அடிச்சிங்கல்ல, அதுவே தப்பு. ஏங்க ஒரு பத்து பேர் எட்டு பேர் சேர்ந்து ஒரு ஆள் அடிக்கிறது என்னங்க அது பண்பு? அது என்னங்க பழக்க வழக்கம்?
ம் இல்லைங்க, கார் இடிக்கவே இல்லை, இடிக்காமலே அவர் வந்து இப்படி பேசுறாருன்னா அவருக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு இவங்க சொல்றாங்க.
இல்லைங்க இல்லைங்க இல்லை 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 இல்லைங்க ஒரு வண்டியை எப்படி தள்ளி விட்டான்றது ஊடகத்தில் பதிவாயிருக்கு.
கார் இடிச்சதுக்கான ஆதாரத்தை காட்டுங்க. ஒண்ணு அவரோட பைக்ல ஏதாவது ஸ்கிராட்ச் இருக்கணும், என் கார்ல ஸ்கிராட்ச் இல்ல. ஃபர்ஸ்ட் இடிக்காமலே அவர் பிரச்சனை பண்றாரே ஏன்னு கேக்குறாங்க.
ஏங்க சரி, இடிக்காமலே பிரச்சனை பண்ணால் வார்த்தை பேச கம்ப்ளைண்ட் பண்ணா பின்ன புறமு இந்த இடத்துல அடிச்சாங்களா இல்லையா? அற விட்டாங்களா இல்லையா? பார்த்தோம் இல்லையா? நீங்கள் யார் யாருன்றதை விட்டுருங்க. ஒரு மனிதனை ஒரு ஏழு எட்டு பேர் அடிக்கினா உங்களுக்கு கோவம் வரணும். ஒரு நாய் வந்து, ஒரு தெருநாய் வந்து ஒரு குழந்தை ஏழு எட்டு பேர் போகும்போது கடிக்குது, இல்லை ஒரு வயதானவங்களை முட்டுது மாடுனா உங்களுக்கு கோவம் வரணும். சக மனிதன் ஒரு இடத்துல பாதிப்புக்குள்ளாகும் போது அது மிருகமாக இருந்தாலும் சரி, வேற மனிதராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரணும்.
ம்
அதுதான் மனிதாபிமானம். அதை நீங்கள் அரசியலுக்காக அதை பேச மாட்டேன், கூட்டணிக்காக நான் அதை பண்ண மாட்டேன், நீங்கள் அதை அதை கடந்து போய் அதுக்கு ஒரு முட்டு கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட தப்பு இருக்குன்றதான் நான் பதிவு பண்ணுவேன்.
ம் ஓகே. இப்போ எல்லா கட்சிகள்ல இருந்தும் தானே வந்து ஓட்டுகளை பிரிப்பார் விஜய். இப்போ டிஎம்கேலேருந்தும் அவருக்கு ஓட்டு வரும், ஏடிஎம்கேலேருந்து வரும், what ever. இப்போ திமுக பாமகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், ஏடிஎம்கே எல்லா சைட்ல இருந்தும் வரும். ஆனால் இப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு மக்கள் நல கூட்டணி எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல உருவாகி அது மறுபடியும் ஏடிஎம்கேயோட வெற்றிக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சோ, அதே மாதிரி டிஎம்கே வெற்றிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் டிவிகே டுவெண்ட்டி சிக்ஸ் நடக்கிறதுக்கு ஆதவ் அர்ஜுனா பிளான் போடுறாருன்னு சொல்றாங்க.
அதாவதுங்க ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குது. ஒன்று, மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒன்று வரும்போது ஆளுகின்ற அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம போடுற கணக்கு. இந்த கணக்கில் எதனா சொதப்பி மாறிச்சுன்னா எதிரில் இருக்கிற கட்சியும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து.
ஓகே. ம்
ரெண்டே பேர் களத்தில் இருக்கிறாங்கன்னா வெற்றி பெற போகிறது ஒரு கட்சி, ரெண்டாவது பெரிய கட்சியாக வரப்போகிறது ரெண்டாவது கட்சி. இதில் சம்பந்தமே இல்லாமல் தவெக வந்து வருது. மொதல் தேர்தல்லையே வந்து நான் முதலமைச்சராவேன்னு சொல்கிறதே வந்து அது ஒரு அபத்தமான ஒரு பிரச்சாரன்றது தான் என்னோட பார்வை.
ம்
ஏன் அது அபத்தமான பிரச்சாரம், அதில் வந்து லாஜிக் இல்லைன்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு நாலு எம்எல்ஏ ஆகிட்டு நாற்பது எம்எல்ஏ ஆகிட்டு நாற்பது எம்எல்ஏ ஆட்சியை பிடிக்கிறதுன்றது புரிஞ்சிக்க முடியாது. கிராஃப் எல்லா கட்சியும் அப்படி தானே வளர்ந்துருக்கு.
ஓகே. அப்படிதான் அந்த திமுக முதற்கொண்டு அப்படிதான்.
ஆனாப்பட்ட திமுகவோ இல்லை ஆர்ஜேடியோ எடுத்த உடனே மொதல் ஆட்சியிலேவா லாலு பிரசாத் வந்து அங்கே கோல் வச்சுட்டாரு, இல்லை ஜனதாதள் எவ்வளோ கட்சிகள் எடுத்துங்க, இல்லை அண்ணா திமுக
ம் ஆனால் அவங்க ஏடிஎம்கே ரோல் மாடல் எடுக்கிறாங்களே. எம்ஜிஆர் வந்தாரு, அங்கேருந்து பிரச்சனை பண்ணி கட்சி ஆரம்பிச்சாரு மொதல் தேர்தல்.
அதுவே அதுவே அபத்தம் இல்லையா? எம்ஜிஆர் வந்த உடனே முதலமைச்சர் ஆனார்.
ம் இல்லை, அவருக்கு திமுகல பெரிய வரலாறு இருக்கு.
எம்ஜிஆர் அறிஞர் அண்ணா கிட்ட பயிற்சி, திமுகல கட்சி வேலை செஞ்சார், திமுகல அவர் முக்கிய பொறுப்புல இருந்தார், சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணார்.
ம்
அவர் முதல்ல வந்து ஒரு திமுகல ஒரு நிர்வாகி, திமுகல இருந்து பாடம் கற்றுக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரபலம்.
சினிமாலேருந்து அரசியலுக்கு வ வராருன்றதை தாண்டி அரசியலும் பண்ணிக்கிட்டே தான் சினிமாவிலே நடிச்சுக்கிட்டு இருந்தார் லாஸ்ட் காலத்தில்.
ம்.
அதுக்கப்புறம் தான் முழு நேர அரசியல்வாதியாக மாறாரு.
ம்.
சரி, இன்னொன்று, எம்ஜிஆர் முழு நேர அரசியல்வாதி. நீங்கள் சொல்லுங்கள், விஜய் முழு நேர அரசியல்வாதியா? நீங்கள் நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் போகிறீங்க பார்க்குறீங்க, முழு நேர அரசியல்வாதினா என்னன்னு உங்களுக்கு அர்த்தம் புரியும்.
ம்.
நீங்கள் சொல்லுங்கள், விஜய் வந்து முழு நேர அரசியல்வாதின்னு.
இல்லை, நான் முழு முழு நேர அரசியல்வாதியாக இருக்கணுங்கிறதுனால தான் அரசியல் கட்சியை அறிவிக்கும் பொழுதே என் சார்பில் நான் ஒத்துக்கிட்ட ரெண்டு படம், அதுக்கப்புறம் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக இருப்பேன்னு தானே சொல்கிறாரு.
ஐயா, அரசியலுன்றது மக்களோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டோம். கரியரில் உச்சத்துலேருந்து வரேன் உச்சத்துலேருந்து வரேன்ட்டு தேர்தல் இருக்கும்போது என்ன பணம் வேண்டி கிடக்குதாங்க? வெங்காயம் உச்சத்துலேருந்து வர்றது. தேர்தல் முக்கியமாக பணம் முக்கியமா? அஞ்சு வருஷம் இருக்குது, மூணு மாதம் நாலு மாதத்துக்கு இவருக்கு இருக்கிற பணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மூணு படம் நடக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு தேர்தல் வேலையை பார்க்குறேன். நான் தோத்துட்டேன்னா நான் படம் நடிக்க போவேன், ஜெயிச்சிட்டேன்னா முதலமைச்சர் சொல்லலாம்ல.
ம்.
சரி ரைட்டு, இது கூட விட்டுருங்க. படம் பேர் ஜனநாயகன் இல்லையா? நல்ல அழகான பேர்.
ம்.
எவ்வளோ விற்பார் ticket? First day first show, first day first show இருக்குமா இருக்காதா? பிளாக்கில் டிக்கெட் விற்பீங்களா விற்க மாட்டீங்களா?
இருக்கும் தான். இல்லை, அதுக்கு விஜய் தான் பொறுப்பேற்றுக்கணுமா? அது தேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ரசிகர் மன்றம், இந்த மாதிரி நிறைய பேர் இன்வால்வ் இருக்காங்கல்ல.
பின்ன வேற யார் பொறுப்பேற்றுக்கணும்? அந்த காசு யாருக்கு அதிகமாக கொடுக்குறாங்க சம்பளம்? உங்களோட பேர் என்ன?
ம்.
இரநூறு கோடி ரூபாய் வெள்ளி நாயகன், இரநூறு கோடி ரூபாய் ஹீரோ, இரநூறு கோடி ரூபாய் வியாபார தன்மை கொண்டது. இன்னைக்கு தென்னிந்தியாவில் இவர் தான் பேசுகிறாங்கல்ல, யாருக்கு போகுது காசு?
ம்.
எயிட்டி பர்சன்ட் வந்து சினிமா ஹீரோக்களுக்கும் ஹீரோயினுங்களுக்கும் போகிறது தான் செலவு. நிற்க தானே போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
ம்.
என்ன என்ன ஆகுதுன்னு ஒண்டி பாருங்க நீங்கள்.
ஸோ இப்போ எந்த மாதிரியான ஒரு அலையன்ஸோ இல்லை தனிச்சோ என்ன பிளான் வந்து அவர் எக்ஸிக்யூட் பண்ணால் அவருடைய டுவெண்ட்டி சிக்ஸோட ரிசல்ட்ஸும் பெட்டராக இருக்கும், ப்ளஸ் அவரோட ஃபியூச்சரும் பெட்டராக இருக்கும். ஏன்னா நான் சொல்லிடுறேன், ரெண்டு மூணு ஈக்குவேஷன் சொல்கிறாங்க.
இல்லைங்க,
ஒன்று, என்னை ஏற்றுக்கிட்டு வர்ற கட்சிகள் வரட்டும், நான் அவங்களோட தான் பயணிப்பேன், இருபத்தாறில் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கல what ever. இன்னொரு ஆப்ஷன் என்டிஏ, இன்னொன்று விஜய் காங்கிரஸ் vck, அந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் சொல்கிறாங்க. ஸோ இதில் எது வந்து விஜய்க்கு பெஸ்ட்டாக இருக்கும்?
விஜய் வந்துங்க போதிய அளவுக்கு உழைக்கல. விஜய் காங்கிரஸ் போனால் திமுகவுக்கு அது ஒரு பின்னடைவு, என்டிஏக்கு அது பலம்.
ம்.
ஆனால் தமிழகத்துக்கு நல்லது. ரெண்டு உழைக்காத கட்சிகள், மக்களை போய் சந்திக்காத கட்சி, மக்கள் வந்து அடையாளம் கண்டுவிட்டுவார்கள்.
ரெண்டு பேரும் சேர்ந்தா ரெண்டு பேத்துக்கும் ஒன்றும் கிடைக்காம போகும். அப்படிதான்.
தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணணும், தொகுதியில் பிரச்சனை பேசணும், ஒரு ஊழலை கொண்டு வரணும், வழக்காடு மன்றம் போகணும், யுத்தம் செய்யணும். போர், தேர்தல் என்பது ஒரு போர் கிட்டத்தட்ட, அது செய்யணும். என்றைக்குன்னா காங்கிரஸ் இப்போ சமீபமாக ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா? ஐயா காமராஜரை பற்றி பேசினப்ப கூட செல்வ பெருந்தகை ஒரு வார்த்தை திறக்கல, வாய அமைதி தானே இருந்தார், எதனா பண்ணாரா?
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு கட்சி காங்கிரஸ்.
ஓகே.
இதில் வந்து தவெக வந்து நீங்கள் நூல் விடுறீங்க. நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கள், நிறைய தேர்தலை சந்தித்தவர் பிரசாந்த் கிஷோர். அந்த பிரசாந்த் கிஷோரை நம்பி தான் நீங்களே புள்ளியார் சொல்லி இங்கே போட்டீங்க. அப்புறம் ஓடி போயிட்டாரா இல்லை நீங்கள் காசு கொடுக்க முடியலையா, அது என்ன பிரச்சனை தெரியாது.
அவருக்கு அங்க ம் என்ன பிரச்சனைன்னு தெரியல, வந்தாரு போயிட்டாரு.
ஆனால் போனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் பாரு நம்மளும் எல்லாம் என்ன பண்ணால் மூணு நாள் பிரசாந்த் கிஷோர் வந்துட்டார், இப்படி கலந்து போனார், அப்படி கலந்து வந்தார், விஜய் தூக்கின்னு போய் மேலே உட்கார போகிறார், பிரசாந்த் கதை கதை என்ன, கிஷோர் கதை என்னன்னு பீகாரில் கொட்டு வச்சு உட்கார வச்சுட்டாங்க.
ம். தெரியுது.
முடிச்சிட்டாங்களா கதையா?
ஒரு தனிச்சுன்னா எத்தனை பர்சன்டேஜ் வாங்குவாங்கன்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
இல்லை, அது நம்ம சொல்ல முடியாதுங்க. அவங்களால ஆட்சி அமைக்க முடியாது, அவங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வராதது என்ற புரிதல்.
அது சொல்ல முடியாது.
நான் அதோடு தான் நிறுத்த முடியும் ஒரு பத்திரிகையாளராக.
பர்சன்டேஜ் சொல்ல முடியாது.
இல்லை, பர்சன்டேஜ்ன்றது வந்துட்டு கடந்த காலத்தில் வந்து கமலுக்கும் விஜயகாந்த் அவர்களும் நடுவில் போய் நிற்பார் விஜய்ன்ற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே. ஓகே.
ஏன்னா கமலை விட விஜய் அவர்களுக்கு வசீகரம் ஜாஸ்தி, அது மறுக்க முடியாது.
அதிகமாக வாங்குவார். ஓகே. ஆனால் விஜயகாந்தை தாண்டுற அளவுக்கு கிடைக்காது.
விஜயகாந்த் உழைப்பாளிங்க. விஜயகாந்த் வந்து வேட்டியை மடிச்சு கட்டுன்னு போவாருங்க, தெரியுங்க, பிரச்சனை தெரியுங்க. களத்தில் வந்து எதிரி யாராக இருந்தாலும் நாக்கை மடிச்சுக்கிட்டு கேட்பாரு, என்னையா நீங்களும் உங்கள் அரசியலும் போயா தூக்கி போட்டு போயான்ட்டு போயிட்டே இருப்பார்.
ம்.
மனிதாபிமானத்துக்கு சொந்தக்காரரு. நீங்கள் பாருங்களேன், ஆனால் உன்னா விஜய் திரும்ப விஜயகாந்தோட ஒப்பீடு பண்ணுறேன், ஒன்று போல் இன்னொன்று ஆகாது. ஏன் நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரியும் விஜய் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை மறைக்கிறதுக்கு எம்ஜிஆரை கூட்டின்னு வரீங்க, விஜயகாந்தை கூட்டின்னு வரீங்க, அண்ணாவை கூட்டின்னு வரீங்க. ஏன் அதே அண்ணா படம் முதல்ல வைக்க வேண்டியதானே கட்சி ஆரம்பிக்கும் போது? அப்போ அன்னைக்கு தெரியலையா அண்ணா முக்கியம்னு?
ம்.
இன்னைக்கு இந்த பேசுகிற இந்த எல்லாமே வந்து அவர் போட்ட விதை தானே, அறிஞர் அண்ணா போட்ட விதை தானே. பெரியார் படத்தை தானே வச்சிங்க. பெரியார் படம் தான் நீங்கள் வைக்கணும், அண்ணா படம்லாம் வைக்கக்கூடாது. அண்ணா படம் வைக்கிறதுக்கு அண்ணா திமுக இருக்குது, அண்ணாவை கொண்டாடுவதற்கு நேசிக்கிறது திமுக இருக்குது.
திமுக.
நீங்கள் குரு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்க? ஐயா காமராஜர் படம், அன்னைக்கு அஞ்சலம்மாள் படம் எல்லாம் வச்சிங்கல்ல, ஏன் கலாம் படம் ஏன் வைக்கல?
ஆமாம்.
அதுவே அவுட் ஆஃப் சிலபஸ் தெரியுதா? அதாவதுங்க, இவர்களை வந்து நம்ம நேசிக்கக்கூடாது, இவர்களை நம்மளை தாத்தா பாட்டியை பாராட்டி பே போற்றுதல் பண்ணக்கூடாது அப்படி கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்தோட போகணும். ஓ, வீரபாண்டி கட்டபொம்மனை கூட வைக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் இல்லை ஒவ்வொரு பதினெட்டு வயசு நிறைஞ்சு வரவங்கிட்ட போயிட்டு நீங்கள் சிவாஜி படம் போட்டு காட்டணும். கட்டபொம்மன் படத்தில் எப்படி நடந்து போறா, ஜாக்சன் துரை இதுரா, இது மாதிரி மானம் கெட்டவனே எதிர்கேட்கிறா வரி வட்டி தெ மா மானம் பொழிகிறது பூமி பொழிகிறது, இந்த வசனத்தெல்லாம் சொல்லி அவங்கள வீரபாண்டிய கட்டபொம்மை இந்த மாதிரி ராபர்ட் கிளைவ் எல்லாம் இருந்தாங்க அந்த காலத்தில், இது மாதிரிலாம் நடந்ததுப்பா அப்படின்னு சொல்லி எத்தனை வரத்துக்குள்ளே விடிஞ்சிரும்.
ம். ம்.
அதை விட அப்போ சமீபமாக இருக்கிற ஆளை நீங்கள் வச்சு கலாம்னு ஒருத்தர் இருந்தார், யாதும் ஊரே யாவரும் கேள்வினாரு, ராக்கெட் சயின்டிஸ்ட்டுன்னு சர்வதேச அளவில் இவர் போனாலுமே மற்றவங்க பயப்படுவாங்க, பேசும் பொருளாச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
அந்த அந்த தொலைநோக்கு பார்வை இல்லை. அன்றைக்கி வச்சுட்டாங்க, தப்பு கிடையாது. அண்ணாவை மறந்துட்டீங்க, எம்ஜிஆரை மறந்துட்டீங்க, அப்புறம் இப்போ ஒண்டி எதுக்கு நடுவில் வைக்கிறீங்க? சேர்த்தா ஃபஸ்ட்டே தானே சேர்க்கணும். இப்போ அதெல்லாம் கேட்பாங்களே இனிமேல்ட்டு.
ம்.
நீங்கள் இப்போ நாளைக்கு எம்ஜிஆர் படம் வச்சீங்கன்னா கோர்ட்டில் கேஸு கூட போடுவாங்க அண்ணா திமுக.
இல்லை, கொள்கை தலைவராக நாங்கள் அறிவிச்சவங்களை மட்டும்தான் நாங்கள் நேசிக்கணும்னு இல்லைல்ல. இப்போ இதே மாதிரி இது வந்து எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும் தானே.
நான் என்ன சொல்கிறேன், நாளைக்கு கலைஞரை கூட நேசிங்க. கலைஞரோட தமிழ் நிறைய பேருக்கு பிடிக்கும். இப்போ கூட அந்த பாசப்பறவைகள் பாட்டு போட்டால் நிறைய பேர் கேட்பாங்க, அண்ணன் தங்கச்சி சப்ஜெக்ட்டு அதை கூட வச்சுக்கோங்க, யார் வேணான்னு. அது ஏன் கலைஞரோட கலைஞரும் முதலமைச்சராக இருந்தவர் தானே, இப்படி போனால் அப்படியே போக வேண்டியதானே லிஸ்ட்டு.
ஆமாம். இல்லை, அவங்க அண்ணா அண்ணா எம்ஜிஆரோட நிறுத்திக்கிறாங்க, அதுக்கப்புறம் இங்கே வர மாட்டாங்க.
ஏங்க அண்ணா எம்ஜிஆரை அவங்க மற்றவர்களை ஏமாற்றுவதற்காக நிறுத்திக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், விஜய் பெரிய ஸ்டார் தானே, ஆ விஜய் ஒன்றே வச்சு போய் ஓட்டு கேளுங்க போங்க. மற்றவங்களெல்லாம் எதுக்கு எதுக்கு விஜயகாந்த் மாதிரி சொல்கிறீங்க, எதுக்கு எம்ஜிஆர் மாதிரி சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, அரசியல்னு வரும்போது நம்ம வரலாற்றை எவ்வளோ பார்த்துருக்கோம்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இப்போ வரலாற்றில் நமக்காக நின்ன தலைவர்களை நாங்கள் போற்றுறோம் அப்படின்னு சொல்லணும்ல.
மக்கள்கிட்ட போய் ஃபஸ்ட்டு பேசணும், மக்களை போய் ஃபஸ்ட்டு சந்திக்கணும். பின்னாடி வந்து இப்போ நான் கூட தான் வச்சுருக்கிறேன் எங்கள் ஐயா அண்ணா படம்.
நான் போற்றுதலுக்குரியது. அது வந்து ஒரு ஒரு சம்பிரதாயம், அது எனக்கு பிடிக்கும், அது நான் நேசிக்கிறேன். பத்து வாட்டி இதை சொல்லி காட்டுறது கிடையாது.
ம். ஓகே.
செயல் அப்படி இருக்கணும். நான் அண்ணாவை உண்மையிலே நான் நேசிக்கிறேன்னா என்னோட வார்த்தைகள் கண்ணியமானதாக இருக்கணும். என்னை எதிரில் இருக்கிறவன் என்னை கேவலமாக பேசினா கூட நான் அதை கடந்து போகிற கண்ணியம் எனக்கு இருந்தால் தான் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு நான் அண்ணா படத்தை வைக்கிறதுக்கு தகுதியானவன். லாட்ரி சீட்டு வியாபாரம் தானே பண்ணுறாரு அவர். அவர் சொந்த தொழில் என்ன பண்ணுறாரு?
ம்.
நீங்கள் சினிமா, அதில் கருப்பு பணம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குது. லாட்ரி சீட்டில் கருப்பு பணம் இருக்கா இல்லையா? நீங்கள் பேசுகிறீங்க. இதெல்லாம் மக்களுக்கு புரியணும். அது இளைஞர்களுக்கு புரியாது. அவர்கள் வந்து அந்தந்த வயது வரும்போது தான் புரியும்.
நன்றி சார்.
நன்றி.